அழகிய முறையில் குர்ஆனின் சில வரிகளை பாராயணம் செய்து சென்ற எங்களது சங்கத்தின் உறுப்பினர் அல் ஹாஃபில் ஏஎச்எம் இர்ஷாத் ஆசிம் ஹாஃபில் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அதை அடுத்து வரவேற்புரையும் தலைமையுரையும் நிகழ்த்துவதற்காக வேண்டி எங்களது சங்கத்தின் தலைவர் அஷேக் எம் ஏ நிசார் ஹக்கீமி அவர்களை அழைக்கின்றேன்.
الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் எல்பி குரூப்பின் எம்எஸ் அஸ்கர் அவர்களுக்கும், அதே போல் ஏடபிள்யூஎம் பஸ்னான் கோஆர்டினேட்டர் அவர்களுக்கும், எஸ்ஹெச்எம் ரிஸ்வான் மெம்பர் அவர்களுக்கும், அதே போல் சகோதரி ருக்சான் அவர்களுக்கும், இங்கிருக்கின்ற அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூதூர் ஹத்தீமார் சம்மேளனம் LB Group அவர்களிடம் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க இந்த அல் குர்ஆனை இந்த இடத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். முதலாவது அவர்களுக்கு நாங்கள் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே மிகப்பெரிய கூலியை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதோடு, மூதூரிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து குர்ஆன் மதரசாக்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த குர்ஆன் மதரசாவை கற் குர்ஆன் மதரசாவிலே குர்ஆன் பாடங்களை கற்றுக் கொடு கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்கள் மாணவர்களுக்கு அந்த மாணவர்களுக்கு இந்த குர்ஆனை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையோடு இந்த இடத்திலே வருகை தந்த எங்களுடைய LB Group எம்எஸ் அவர்களை நான் இந்த இடத்திலே மீண்டும் வருக வருக என வரவேற்று, இந்த குழந்தைகள் குர்ஆனை கொடுப்பதினால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமை வரைக்கும் இதனுடைய நன்மை போய்கொண்டு இருக்கும். இங்கு உதவி செஞ்சவர்களுக்கான நன்மைகள் இந்த உலகத்திலும் கிடைக்கும். இந்த உலகம் அழிகின்ற வரைக்கும் கபூர் வரைக்கும் கிடைத்து கொண்டிருக்கும் என்பதை நாங்கள் எல்லோரும் விளங்கியிருக்கிறோம். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பணி, சிறந்ததொரு பணி, அல்லாஹு தாலா விரும்புகின்ற நேசிக்கின்ற ஒரு பணி, இந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்ற பணி என்பது மிகப்பெரிய ஒரு பணி. நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய உள்ளத்தில் யாருடைய உள்ளத்தில் குர்ஆன் இல்லையோ அவர்கள் அவர்களுடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றது என்பதை சொன்னார்கள். அதே போல ஹாபில்கள் நாளை மறுமையில் குர்ஆனை மனனமிட்ட காவில்களை நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அரசுடைய நிழலுக்கு அழைத்துச் செல்வான். கிரீடம் சூடப்பட்டு மலக்குகளால் அந்த காவில்கள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். அப்படியான ஒரு பணியை ஆரம்பித்து வைப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை இந்த LB Group என்கின்ற சகோதரர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தாலா அருள் செய்ய வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும், அவருடைய மன அளவிலே தைரியத்தையும் அல்லாஹு தாலா மன அளவிலே தைரியத்தையும் கொடுத்து ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்வு இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, அவர்களுக்கான மென்மேலும் செய்கின்ற அந்த ஆற்றலையும் ஆசையையும் கொடுக்க வேண்டும். அதே நேரம் இந்த இடத்தில் இன்னொரு கருத்தை நான் முன்வைத்து முடித்துக் கொள்கிறேன். நாங்கள் இங்கிருக்கின்ற எழுபது உலமாக்கள் இந்த பள்ளிகளிலே கடமை செய்கிறார்கள். இந்த எழுபது உலமாக்களும் சிறிய சம்பளத்தோடு சிறிய வருமானத்தோடு அவர்கள் கடமை செய்கிறார்கள். உங்களால் ஏண்டால் இந்த நிறுவ நிறுவனத்தின் ஊடாக இந்த உலமாக்களுக்கும் நீங்கள் எதிர்காலங்களிலே உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு, இந்த உதவி நாளை மறுமைக்கான உதவி, நாளை மஹ்ஷர் மைதானத்தில் நிற்கின்ற நேரம் அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழலை பெற்றுத் தருவதற்கான உதவி, எங்களுடைய இந்த உலகம் வானம் பூமியை விட விசாலமான சுவர்க்கத்தை பெற்றுத் தருகின்ற உதவி. எனவே இந்த உதவியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு மீண்டும் இந்த உதவிக்கான உங்களுடைய இந்த வருகைக்கு நாங்கள் மிக பெரும் வரவேற்பை தந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.